வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தாயக பகுதியில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஐநாவினால தீர்வு தர முடியும். இல்லாட்டி தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய இழைக்கப்பட்ட அந்த அநீதிகளுக்கு ஐநா ஏதாவது ஒரு விடயத்தை பெற்றுத்தரும், சர்வதேசம் தங்களுக்கான நீதியை பெற்றுத்தரும் என்று சொல்லி நாளுக்கு நாள் சர்வதேசத்தையும் ஐநாவை நம்பியிருக்கின்ற மக்கள் நம்பியிருக்கின்றார்கள். 60வது அமர்வானது எதிர்வருகின்ற மாதம் இடம்பெற இருக்கின்றது. இந்த அமர்வில் வழமை போன்று ஐநா சபை நடக்கின்ற வேளையில் Sri Lanka பற்றி பேசுவதற்கான நாட்கள் அங்கு ஒதுக்கப்பட இருக்கின்றது. அதுக்கும் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் மக்களுக்கு இடம்பெற்ற அநீதிகளாக இருக்கட்டும், காணாமலாக்கப்பட்டோருடைய விவகாரமாக இருக்கட்டும், இடம்பெறுகின்ற பல பிரச்சனைகள் சார்ந்தும் அங்கு பேசுவார்கள். ஆகவே இந்த பின்னணிகள் இருக்கின்ற பொழுது தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிகள் சார்ந்து ஐநா எவ்வாறு அந்த விடயங்களை கையாளப் போகின்றது என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. இவை சார்ந்துதான் நாம் பார்க்க போகின்றோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தயாரித்த அந்த கூட்டு கடிதத்தில் தமிழரசு கட்சி கையெழுத்திடவில்லை. அதனால் அந்த கூட்டு கடிதத்தில் முன்னணியும் அதன் தோழமை கட்சிகளும் சிவில் சமூகங்களும் கையெழுத்திட்டு அனுப்பியிருக்கின்றன. தமிழரசு கட்சியின் கையெழுத்து இல்லை என்பது அடிப்படையில் ஒரு பலவீனம். அதே சமயம் கடிதத்தில் கையெழுத்திடப் போவதில்லை என்ற முடிவை அறிவித்த பொழுது சுமந்திரன் தெரிவித்த கருத்துக்களின்படி தமிழரசு கட்சியானது மனித உரிமைகள் பேரவையோடு தனி கட்சியாக இணையப் போகின்றது என்று தெரிகிறது. இந்த நிலைப்பாடு தன்னை ஒரு பெரிய அண்ணாவாக கருதும் மனோநிலையில் இருந்துதான் தோன்றுகிறது. கடந்த 16 ஆண்டுகளாக தமிழரசு கட்சி அவ்வாறான மூத்த அண்ணன் மனநிலையை தொடர்ந்து பேணி வருகிறது. கடந்த 16 ஆண்டு காலத்தில் தமிழ் அரசியலில் ஏற்பட்ட தேக்கங்களுக்கும் தோல்விகளுக்கும் இதுதான் பிரதான காரணங்கள் ஆகும். கடிதத்தில் கையெழுத்திட போடாமல் விட்டதற்கு அவர்கள் வேறு காரணங்கள் கூறக்கூடும். உதாரணமாக முன்னணி தான் ஒரு கடிதத்தை தயாரித்துவிட்டு அதில் கையெழுத்து போடுமாறு தங்களை கேட்டது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இரண்டாவது, அந்த குற்றச்சாட்டு கடிதத்தின் வரைவை முன்னணி கட்சி தலைமைக்கு அனுப்பியதோடு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தனித்தனியாக அனுப்பியதன் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கட்சிக்கு மாறாக முடிவு எடுக்க தூண்டும் உள்நோக்கம் அவர்களிடம் இருந்தது என்ற சந்தேகம். மூன்றாவது குற்றச்சாட்டு, கடிதத்தில் தமிழரசு கட்சி கையெழுத்திடுமா இல்லையா என்ற விவகாரத்தை முன்வைத்து தமிழரசு கட்சியை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தும் உள்நோக்கம் முன்னணியிடம் இருந்தது என்ற சந்தேகம். இந்த சந்தேகத்தை பலப்படுத்தும் விதத்தில் முன்னணியின் மேடை பேச்சுக்களும் சமூக வலைதள உரையாடல்களும் காணப்பட்டமை, அதாவது தமிழரசு கட்சியை தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளுக்கு எதிராக துரோகம் செய்யும் ஒரு கட்சியாக சித்தரிக்கும் விதத்தில் விமர்சனங்களை முன்வைத்தமை என்ற குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டுகளில் ஓரளவுக்கு உண்மை உண்டு. ஆனாலும் தமிழரசு கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கடிதத்தில் கையெழுத்திட போடாமல் விட்டதற்கு பிரதான காரணம் கடந்த 16 ஆண்டுகளாக இருந்து வரும் அதே காரணம்தான். அதாவது தானே பெரிய கட்சி, தானே முதன்மை கட்சி என்ற நினைப்பு. இவ்வாறு நினைக்கத்தக்க பெரும்பான்மை அவர்களிடம் உண்டு என்பது உண்மை. ஆனால் தமிழ் தேசிய அரசியலானது கட்சி போட்டிகளுக்கூடாக முன்னெடுக்கப்பட வேண்டிய வளமையான தொழிற்சார் மிதவாத அரசியல் அல்ல. மாறாக நீதிக்கான போராட்டத்தை முன்னெடுக்கும் ஒரு மக்கள் கூட்டத்துக்கு தலைமை தாங்கும் அரசியல். இதில் வெளி உலகத்துக்கு அணுகும் பொழுது தமிழ் மக்கள் ஒரு தேசமாக ஒன்றாக நிற்க வேண்டியது அவசியம். இந்த விடயத்தில் முதன்மை கட்சியாகவும் பிரதான கட்சியாகவும் காணப்படும் தமிழரசு கட்சிக்கு தான் அந்த பொறுப்பு உண்டு. அவர்கள் தான் அந்த பொறுப்பை உணர்ந்து ஒரு மூத்த அண்ணனை போல ஏனைய கட்சிகளுக்கு வழிகாட்ட வேண்டும். ஐநாவை கையாளும் விடயத்தில் தாங்களே முன்கை எடுத்து விவகாரங்களுக்கு கையாள வேண்டும். அவர்கள் அவ்வாறு செய்ய தவறிய ஒரு பின்னணிக்குள் தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் சிவில் சமூகங்களும் அந்த விவகாரத்தை கையில் எடுத்தன. அதைவிட முக்கியமாக 2015ஆம் ஆண்டில் இருந்து 18ஆம் ஆண்டு வரையிலும் தமிழரசு கட்சி அந்த விடயத்தை பிழையாக கையாண்டது என்ற அனுபவம் உண்டு. ஐநாவின் 30/1 தீர்மானத்தின் பிரகாரம் நிலைமாறு கால நீதியை ஏற்றுக்கொண்டு தமிழரசு கட்சி நிலைமாறு கால நீதியின் பங்காளியாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் செயற்பட்டது. ஆனால் அது ஒரு தோல்வியுற்ற பரிசோதனை என்று பின்னர் 2021 சுமந்திரன் கூறினார். எனவே தமிழரசு கட்சி ஐநாவை கையாள்வதில் ஏற்கனவே தோல்வி அடைந்து விட்டது என்பதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே சமயம் தமிழரசு கட்சி தவறு விடுகின்றது என்று கூறிக்கொண்டிருக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் உருப்படியாக எதையும் செய்திருக்கவில்லை. கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஜெனீவாவுக்கு ஒரு கூட்டு கடிதத்தை எழுதும்போது அந்த கடிதத்தின் பிரதான கோரிக்கைகளை முன்மொழிந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிதான். பொறுப்பு கூறலை மனித உரிமைகள் பேரவைக்கு வெளியே கொண்டு போக வேண்டும் என்பது முதலாவது பிரதான கோரிக்கை. இரண்டாவது, உருவாக்கப்படும் விசாரணை பொறிமுறையானது கால வரையறைக்கு உட்பட்டு இயங்க வேண்டும் என்பது. ஆனால் கடந்த 4 ஆண்டுகளில் இந்த கோரிக்கைகளை நோக்கி, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எந்த அளவு குலைத்திருக்கிறது? மனித உரிமை பேரவைக்குள்ள இருந்து இலங்கை இனப்பிரச்சனையை ஐநா பொதுச் செயலாளர் மீண்டும் பொதுச்சபைக்கு பாரப்படுத்தி அங்கிருந்து அதை பன்னாட்டு நீதிமன்றங்களுக்கு பாரப்படுத்தப்பட வேண்டும் என்பது பிரதான கோரிக்கையாகும். ஒரு கடிதம் எழுதினால் மட்டும் அதை ஐநா செய்து விடாது. மாறாக ஐநாவில் தீர்மானங்களை எடுக்கும் நாடுகளை நோக்கி லோபி செய்ய வேண்டும். அதற்கு தேவையான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். கடந்த 4 ஆண்டுகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அந்த விடயத்தில் எவ்வளவு தூரம் முன்னேறியுள்ளது? இதுதான் பிரச்சனை. தமிழரசு கட்சி போகின்ற வழி பிழையானது என்றால் சரியான வழியை காட்டும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது அந்த வழியில் தன்னை கட்டியெழுப்பி தமிழ் மக்களையும் கட்டியெழுப்பி இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. எனவே ஐநாவை கையாளும் விடயத்தில் இரண்டு பிரதான தமிழ் தேசிய கட்சிகளும் வெவ்வேறு வீதத்தில் வந்து பிழைவிட்டிருக்கின்றன. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒப்பீட்டளவில் சரியான விளக்கங்களோடும் சரியான கொள்கை முடிவுகளோடும் காணப்படுகிறது. ஆனால் அந்த முடிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்களிடம் உழைப்பு இல்லை. இப்படிப்பட்டதோர் பின்னணியில் தான் மீண்டும் ஒரு கடிதம் அனுப்பும் விடயம் விவகாரமாக மாறியிருக்கிறது. இந்த விடயம் சிவில் சமூகங்களின் பங்களிப்பை பற்றியும் சொல்ல வேண்டும். சிவில் சமூகங்கள் தொடர்பில் தமிழரசு கட்சியின் ஒருவித ஒவ்வாமை உண்டு. இது சம்பந்தரின் காலத்திலிருந்தே தொடங்குகின்றது. அதுக்கு ஆழமான ஒரு உதாரணமும் உண்டு, ஒரு காரணமும் உண்டு. 2010 தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூட்டமைப்பிலிருந்து வெளியேற பின் அப்பொழுது அது காணப்பட்ட சிவில் சமூகங்கள் பெருமளவுக்கு முன்னணிக்கு ஆதரவாக காணப்பட்டன. எனவே அதன் தர்க்கபூர்வ விளைவாக அவை சம்பந்தருக்கு எதிராக காணப்பட்டன. அந்த போக்கை இன்று ஆழமாக பார்த்தால் அப்பொழுது காணப்பட்ட சிவில் சமூகங்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பலப்படுத்தும் நோக்கிலானவை என்றுதான் கூறலாம். மறைந்த மன்னார் ஆயர் ராயப்பு ஜோசப்பை இணைத் தலைவராக கொண்டு உருவாக்கப்பட்ட தமிழ் சிவில் சமூக அமைப்பு 2015 செயற்பட்ட தமிழ் மக்கள் பேரவை போன்றவற்றை இங்கு சுட்டிக்காட்டலாம். இதனால் சிவில் சமூகங்கள் தொடர்பில சம்பந்தரிடம் ஒருவித ஒவ்வாமை உணர்வு இருந்தது. 2013ஆம் ஆண்டு முதல் முதலாக கூட்டமைப்பையும் முன்னணியையும் ஒரே அரங்கில் கொண்டு வந்த மன்னாரில் இடம்பெற்ற சந்திப்பின் போது அதுக்கு தலைமை தாங்கிய முன்னாள் மன்னார் ஆயரை நோக்கி சம்பந்தர் என்ன சொன்னார்? விசப், நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் முடிவெடுக்க போகிறது நாங்கள் தான் என்று சொல்லியிருந்தார். இந்த நிலைப்பாடு தான் இன்று வரை தமிழரசு கட்சியிடம் இருக்கு. குறிப்பாக கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் பொது வேட்பாளரின் விடயத்திலும் தமிழரசு கட்சிக்கு காணப்பட்டும் அந்த சுமந்திரனை அணியானது பொது வேட்பாளரை பொது எதிரி போல பார்ப்பது, பொது வேட்பாளரை முன்னிறுத்திய சிவில் சமூகங்களை ஒவ்வாமை உணர்வோடு மட்டுமல்ல பகை உணர்வோடும் அணுகியது. சுமந்திரன் பகிரங்கமான மேடைகளில் சிவில் சமூகத்தை தாக்கி பேசியிருந்தார். இதையெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவையெல்லாம் இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு விடயத்தை நாம் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் என்கின்ற பொழுது பல கட்சிகள் இருக்கிறது. தமிழரை மையப்படுத்திய பல கட்சிகள், சமூக அமைப்புகள், அதே போன்று பல சிவில் சமூகங்கள், சிவில் அமைப்புகள் இயங்கி வருகின்றன. இவை இருந்தாலும் தமிழ் கட்சிகள் தனித்தனியாக பிரிந்து நிற்பதை நாம் கண்மூடாக பார்க்கின்றோம். ஆனால் தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அனைத்து கட்சிகளும் கூட்டு சேர வேண்டும். ஒரு கட்சியின் நிமித்தமாக ஒரு விடயத்தை நாம் எடுக்கப் போகின்றோம் என்று சொன்னால் தனித்து தனித்து இருப்பது ஏதோ ஒரு விதத்தில் அது சரியான ஒரு விடயமாக இருக்கும். ஆனால் ஒரு மக்களுக்காக, எம் இனத்துக்காக என்று வருகின்ற பொழுது அனைத்து கட்சிகளும் ஒன்றாக திரண்டால் மாத்திரம்தான் அங்கு எம் இனத்துக்கான ஒரு நீதி கிடைக்கும் என்பது ஒரு சாதாரணமான ஒரு விடயமாக இருக்க எல்லோருடைய பார்வைக்கும் தெரியும். ஆனால் இன்று மக்கள் பிரதிநிதிகளாக இருந்து முன்னுதாரணமாக இருக்க வேண்டியவர்கள் ஒரு ஒற்றுமை இல்லா தன்மையோடு ஒரு விஷயத்தை எம் இனத்துக்காக வேண்டி பேசுகின்ற பொழுது அது அங்கு எடுபடுமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஐநாவினுடைய அமர்வு இடம்பெறப் போகின்றது வருகின்ற மாதம். தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட நீதி அநீதிகள் சார்ந்து நாம் அங்கு நீதி கேட்க போகிறோம். ஆகவே தமிழில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கிறது. இதிலும் முக்கியமாக தமிழரசு கட்சி என்பது மிக முக்கியமாக ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் அந்த கட்சியை பிரிந்து நிற்கின்ற பொழுது எந்தளத்துக்கு வெளியே இருக்கக்கூடியவர்கள் சர்வதேசமாக இருக்கட்டும், ஐநாவில் இருக்கக்கூடிய ஏனைய நாடுகளாக இருக்கட்டும், பிரதிநிதிகளாக இருக்கட்டும், எவ்வாறு முன் வருவார்கள்? அவர்களுக்கிடையிலேயே ஒற்றுமைகளை தனித்தனியாக வருகிறது கடிதங்கள், அறிக்கைகள், மகஜர்கள் என்று சொன்னால் இங்கே என்ன வகையிலான இடம்பெற்றிருக்கும் பிரச்சனைகள் என்பது சார்ந்து அவர்கள் அதை எடுத்துக்கொள்வார்கள் என்கின்ற சம்பந்தமாக நிறைய விடயங்கள் இருக்கிறது. உதாரணமாக சொல்லப்போனால் செம்மணியினுடைய நகர்வு சார்ந்து ஒரு மகஜரை நாங்கள் அனுப்புகிறோம் என்று சொன்னால் எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இப்படி நடந்தது என்கின்ற விடயத்தை அனுப்ப வேண்டும். இங்கு தமிழரசு கட்சி அதில் இணக்கப்பாடோடு செல்லாமல் தான் தனித்தான் நின்று தனியாக ஒரு கூட்டணியை போகிறோம் என்பதும், இங்கு முன்னணியானது வந்து தான் ஒரு கடிதத்தை இல்லாட்டி ஒரு அறிக்கையை தயாரித்து அதில் எல்லாருடைய கையெழுத்துக்களை விட்டு அதை அனுப்புகின்ற விடயமும் ஆகிய இரண்டு விதமான பேசு பொருளை, இரண்டு விதமான ஒரு கருத்தாடலை உண்டு பண்ணு. ஆகவே இந்த கருத்தாடல்களை தீர்ப்பதற்கு தான் அன்றைய நாள் வந்து பயன்படுத்தப்படுமே ஒழிய இங்கே மக்களுடைய பிரச்சனை சார்ந்து பேசுவதற்கு அந்த இடம் வந்து பயன்படுத்தப்படுமாக இருக்குமா என்ற கேள்வி இருக்கிறது. ஆகவே ஒரு விடயம் சார்ந்து நாம் பேச போகின்றோம், ஒரு விடயம் சார்ந்து நாங்கள் எம் இனத்துக்காக வேண்டி குரல் கொடுக்க போகின்றோம் என்று சொன்னால் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். உதாரணமாக சொல்லலாம், எதிர்வருகின்ற 18ஆம் தேதி இராணுவத்தினுடைய ஆதிக்கம் சார்ந்தும் துணுக்காயில் இடம்பெற்ற இந்த சம்பவம் சார்ந்தும் ஒரு எதிர்ப்பு போராட்டமாக என்று சொல்லலாம். இல்லை என்று சொன்னால் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகிறது, இனி வருகின்ற காலங்களில் இராணுவத்தினங்களுக்கு தேவையில்லை என்பதை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு விடயமாக இருக்கலாம். அது சார்ந்தான ஒரு நகர்வாகத்தான் இந்த கர்த்தால் அனுஷ்டிக்க போகின்றோம், கடையடைப்பு போராட்டம் செய்ய போகின்றோம் என்ற விடயத்தை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அது 15ஆம் தேதி என்று இருந்தது, பிற்போடப்பட்டது 18ஆம் தேதி. ஆனால் அது அந்த செய்ய போகிற விடயத்தை நாங்கள் சரியான வழியில் செய்ய வேண்டும். வர்த்தக சங்கங்களை கடையடைப்பு சார்ந்து நாங்கள் கோருகிறோமாக இருந்தால் எழுத்து மூலமாக அறிவிக்க வேண்டும். இங்கு அவர்கள் வாய் மூலமான ஒரு தொடர்பு பாடல் தொடர்நிலை இருக்கிறது. ஆகவே இது சரியா என்கின்ற கேள்விகளை உண்டு பண்ணுகிறது. ஆகவே எது எப்படி இருந்தாலும் ஒரு விடயத்தை நாங்கள் செய்ய போகிறோம், ஒரு இனத்துக்காக வேண்டி, ஒரு பிரச்சனைக்காக வேண்டி, ஒரு தேவைக்காக வேண்டி இருக்குமானால் இருக்கக்கூடிய அனைத்து சிவில் சமூகங்கள், அதே போன்று இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகள், இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு விடயத்தை நாங்கள் அழுத்தமாக எடுத்துச் சொல்வோமாக இருந்தால் அது எங்களுக்கு வெற்றியாகத்தான் பார்க்கப்படும். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். ஐநாவில் அமர்வு இடம்பெறப் போகிறது. 60வது அமர்வு வருகின்ற மாதம் இடம்பெற இருக்கின்ற இந்த பின்னணியில் Sri Lanka சார்ந்து பேசப்பட போகின்றது. தாயக பகுதியில் இடம்பெற்ற அநீதிகள் சார்ந்து அங்கு எடுத்துக்கொள்ளப் போகின்றார்கள். ஆகவே ஐநா அதை எப்படி கையாளப் போகின்றது என்ற ஒரு விடயம் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மக்கள் நினைக்கின்றவாறு சர்வதேசம் தீர்வினை தரும், ஐநா தீர்வினை பெற்று தரும் என்று சொல்லி பல தசாப்தங்களாக கூக்குரலிட்டு வருகின்றார்கள். தங்களுடைய குரல்களை ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய காதுகளுக்கு கேட்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்பதை காணாமலாக்கப்பட்டவர்கள் செய்து வருகிறார்கள். இந்த அமர்விலேயாவது அவர்கள் எதிர்பார்க்கின்ற ஏதாவது ஒரு விடயம் கிடைக்குமா, அவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலை அளிக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.